Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நமக்கு உடம்பு சரியில்லாமல் போனாலோ இல்லை ஒரு ஃபீவர் வந்தாலோ நம்ம உடம்புல இருக்க இம்யூனிட்டி லெவல் வந்து அப்படியே டவுன் ஆயிரும். அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னு வைங்களேன். அதில் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் இருக்கிறது இந்த ஆரஞ்சு தான். அப்படி ஆசைப்பட்டு என்னோடய மாடி தோட்டத்தில் வாங்கிட்டு வந்து வச்சா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு வாங்கிட்டு வந்து வச்சேன். ஒரு சின்ன தொட்டியில் வச்சேன். அதெல்லாம் நல்லா செடி பெருசான பிறகு 20 இன்ச்சு பாட்டில் அதை மாற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் நிறைய பிஞ்சுகள் வச்சுக்கிட்டே இருந்தது. எனக்கு அப்பப்போ ஒரு 2 காய் 3 காய்னு கொடுக்கும். ஆனால் ஸ்வீட் ஆரஞ்சுன்னு சொல்லி தான் நர்சரியில் கொடுத்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இனிப்பெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒரு ஆஃப் இனிப்பு தான் இருந்தது. சாப்பிட்றதுக்கு அப்படின்னு ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கும். இருந்தாலுமே எந்த பழம் பழுத்தாலுமே நான் தான் அதை ஃபஸ்ட்டு சாப்பிடுவேன். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டில் இருக்க எல்லாரும் சாப்பிடுவாங்க. இதில் ஒரு பெருமை தானே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.